பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க காலத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வு, கான ரஜுலு இதா அஸ்லம, யாராவது ஒருத்தர் வர்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடிக்கிறார், பிடிச்சு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நான் முஸ்லீம் ஆகி விடுகிறேன் என்று வந்து விடுவார் என்று சொன்னால் கலிமாவை சொல்லி கொடுத்துட்டு நீங்க இப்போ முஃமின், இப்போ நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அடுத்து சொல்லுவாங்க, கான ரஜுலு இதா அஸ்லம அலா அஹதி நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தை பிடித்து தன்னை இஸ்லாமியனாக முஃமினாக ஒருவர் தன்னை மாற்றிக் கொண்டு விட்டார் என்று சொன்னால் அல்லமூஹு, முதல்ல முதல்ல என்ன கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொன்னா கற்றுக் கொடுப்பார்கள் அஸ்ஸலாத்த, தொழுகையைத்தான் கற்றுக் கொடுப்பார்கள். ஏன்? பாக்கி எல்லாமும் கிடைத்துவிடும். எதன் மூலமாக? இந்த தொழுகையின் மூலமாக மீதம் இருக்கிற மார்க்கத்தின் எல்லா காரியங்களும் அவரிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் தொழுகை முதலிலே அவரிடத்திலே வர வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அல்லமூஹு அஸ்ஸலாத்த, முதலாவதாக கலிமா சொல்லி கொடுத்து முடித்த உடனேயே தொழும்படி தொழுகையை கற்றுக் கொடுப்பார்கள். இப்படி இப்படி தொழுவணும்பா, இத்தனை வக்து தொழுவணும், தொழுகையில இப்படி இருக்கணும், என்ன ஓதணும், தொழுகையை முதலிலே அவருக்கு கற்றுக் கொடுப்பார்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். ஹஸரத் அபு மாலிக் அல் அஷ்ஜஈ ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. தபரானில பதிவாக இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அன்பிற்கினியவர்களே, தொழுகை தான் முதலாவது பிரதானமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், இஸ்லாமியர்களான நாம கொஞ்சம் யோசிக்கணும். நான் நம்மளை மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற முஸ்லீம்களையும் நம்ம அந்த இந்த கேள்வியை நான் முன் வைக்கிறேன். என்னுடைய பிள்ளை பிறந்தவுடன், என்னுடைய பிள்ளை பிறந்துச்சு வளர்ந்துகிட்டு இருக்கான், என் பிள்ளைக்கு முதல்ல நான் என்ன சொல்லி கொடுக்கிறேன்? அல்லான்னு சொல்லி கொடுத்திருக்கிறேனா? பிஸ்மில்லாவை நான் சொல்லிக் கொடுக்கின்றேனா? லா இலாஹ இல்லல்லாஹ்வை நான் சொல்லிக் கொடுக்கின்றேனா? அதுவும் இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரங்கள், இன்னைக்கு இருக்கிற நாகரிகம்ங்கிற பேர்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதை சொல்லிக் கொடுக்க விடுகிறதா? இன்னைக்கு பிள்ளை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா கூட அந்த ஆன்லைன் ஃபோனில் ஒரு பாட்டை வச்சு, இல்லைன்னா அந்த பிள்ளை எதை கேட்குதோ அந்த கேமை வச்சு அது கையில் கொடுத்துட்டு அப்புறம்தான் சாப்பாட்டை கொண்டு போய் நம்ம வாயில வைக்கிற நிலைமையை நாம இருக்கோம். அன்பிற்கினியவர்களே, ஆனா ரசூலுல்லாஹ் அன்னைக்கு என்ன பண்ணாங்க? கலிமாவை சொன்ன உடனேயே முதலாவது தொழுகை தொழுகையை கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகளுக்கு நாம் தொழுகையை கற்றுக் கொடுக்கின்றோம்? என்னுடைய பிள்ளைக்கு நான் தொழுகையை கற்றுக் கொடுக்கின்றேனா என்ற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியுமா என்று சொன்னால் நம்மில் அநேகர்கள் கையை கட்டி கொண்டு நாம் தலைகுனிந்து கொள்ளுவோமே தவிர நம்மால் பதில் சொல்ல முடியாத நிலையில் தான் இருக்கும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஏன் அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல தொழுகையை கடமைன்னு உணரணும். நான் தொழுகை என்பது அது விதிக்கப்பட்டது, அது கடமை அப்படின்னு நான் உணர்ந்திருந்தால் அதை கடைபிடிப்பவனாக நான் இருந்திருப்பேன் என்று சொன்னால் நான் என்ன செய்வேங்க, என் பிள்ளைக்கு முதல்ல தொழுகையை தான் சொல்லிக் கொடுப்பேன், அல்லாஹ்வை சொல்லிக் கொடுப்பேன். அல்லாஹ்வுக்கு அடுத்து அல்லாஹ்வை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுப்பேன். நானே கடைபிடிக்கலைன்னா எப்படி? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, மன் அலிம அன்ன ஸலாத ஹக்குன் வாஜிபுன். யாரு தொழுகை கடமையானது, தொழுகை என்பது கடமையானது என்று உணர்கிறார்களோ, உணர்ந்திருக்கிறார்களோ, அந்த கருத்திலே அவர்கள் இருக்கிறார்களோ, தொழுகை என்பது கடமைப்பா, அந்த கடமையை தவறவிடவே கூடாது, வேறு என்ன காரியம் வந்தாலும் தொழுகைக்கு அது இடையூறாக இருக்கக்கூடாது என்ற நிலையிலே யார் இருக்கிறார்களோ, மன் அலிம அன்ன ஸலாத்த ஹக்குன் வாஜிபுன், அது கடமையாக இருக்கிறது, என் மீது விதிக்கப்பட்டதாக இருக்கிறது என்று ஒருவர் உணருவார் என்று சொன்னால், உணர்ந்த மாத்திரத்திலேயே தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார். முதல்ல அந்த உணர்வு வரணும்னு சொல்லி, அந்த உணர்வு நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. அந்த உணர்வு எனக்கு வருகிறதா, அந்த உணர்வு எனக்கு வருகிறதா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். பயண புறப்படுறோம், பயணத்துக்கு போறோம், எங்கேயாவது வெளியூர் போறோம், வக்து கடந்து போறோம், நான் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன செய்யலாம், நம்ம தொழுகையை பின்னால் தள்ளி போட்டு கொண்டே இருப்போமே தவிர இங்க எங்க பள்ளிவாசல் இருக்கு, எங்க நிறுத்தி தொழுவலாம் அப்படிங்கிற சிந்தனை வருமா என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, மிக மிக குறைந்த நபர்களுக்குத்தான். நூத்துக்கு ரெண்டு பேர் வேணா கண்டுபிடிக்கலாம், நூத்துக்கு ஒரு ஒரு நபர் ரெண்டு நபர் கண்டுபிடிக்கலாம். அன்பிற்கினியவர்களே, ஒரு குழுவோடு நான் ஒரு இடத்துக்கு சென்றது ஞாபகம் நினைவுக்கு வருகிறது. ஒரு குழு, ஏறத்தாழ ஒரு ஐம்பது பேர் கொண்ட ஒரு குழு. அந்த குழுவோடு நான் செல்லுகிறேன். அந்த குழுவுக்கு அமீராக ஒருவர் இருக்கிறார். அந்த அதில் நானும் பயணிக்கிறேன். தொழுகையின் நேரம் வருகிற பொழுதெல்லாம் முன்கூட்டியே அந்த அமீர் திட்டமிடுகிறார், இன்னும் நாம் இத்தனை கிலோமீட்டர் நாம் கடக்க வேண்டும், இது அதற்கு இவ்வளவு நேரம் இருக்கிறது, இன்ன இடத்திலே மஸ்ஜித் இருக்கிறது என்று சொல்லி போகிற வழியிலே இருக்கிற மஸ்ஜிதுகளை எல்லாம் சரியான கணக்கிட்டு நாம் கடக்கின்ற நேரம் எவ்வளவு, நாம் உணவெடுக்கின்ற நேரம் எவ்வளவு, நாம் ஓய்வெடுக்கின்ற நேரம் எவ்வளவு என்றெல்லாம் கணக்கிட்டு தொழுகையை தவற விடாமல் ஏறத்தாழ அந்த ரெண்டு மூன்று தினங்கள் அந்த பயணத்திலே ஒரு வத்தை கூட தவற விடாமல் அந்த அமீர் செயல்பட்டார் என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்திருக்கிறேன். நாம தவற விடுறோம். நம்முடைய பயணங்கள்ல கூட என்ன செய்யறோம்னு சொன்னா தவற விடுற காரணம் என்ன?
தொழுகை கடமை என நான் உணரவில்லை, அது கடமைக்கு என்று நான் உணர்ந்திருக்கிறேன், கடமைக்கு நான் செய்கின்றேன். தொழுகையை கடமை கடமை என்று உணர்ந்து செய்யாமல், கடமையாக நான் செய்யாமல் கடமைக்கு என்று செய்கின்ற பொழுது அப்படித்தான் நம்முடைய தொழுகை இருக்கும் அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல்ல அது கடமைன்னு உணருங்கள். நீங்க உங்களுடைய உள்ளத்துல அதை நீங்க முதல்ல கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க, உங்களது பிள்ளைக்கும் அதை கடமை என்பதை உணர்ந்து அதை கற்றுக் கொடுக்க நீங்கள் முன் வருவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஆக வெற்றி எங்க இருக்குங்க? கலிமாவில் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கும் ரசூலும் கட்டுப்படுவதில் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கும் ரசூலும் கட்டுப்படுவது எங்கிருந்து ஆரம்பிக்கும்? தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கும் என்பதுதான் நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனால தான் ஒரு சஹாபி ஒருத்தர் முத வந்து கேட்கிறாங்க, ஐயுல் அஅமாலி அஃதல், ரொம்ப சிறந்த செயல் எது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, ரொம்ப சிறந்த செயல் எது என்று எனக்கு சொல்லிக் கொடுங்கள். அப்படி கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால அஸ்ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா, தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்திலேயே தொழுது விடுவது. தொழுகிறேன், நான் தொழுகின்றேன், ஆனால் கால தாமதம் சற்று முன்பின்னாக நான் என்ன செய்யறேன்னு சொன்னா தொழுகின்றேன். அப்படி இல்லாமல் தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த தொழுகையை நான் நிறைவேற்றி விட வேண்டும். வேற எந்த உலக அலுவல்களும் எனக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அதை நான் அப்படியே ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு நான் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவன்தான் சிறந்த செயலுக்குரியவனாக இருக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம இடத்துல அது கடைபிடிக்கப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, நிச்சயமாக நம்முடைய ஈமானை நாம் பரிசோதித்துக் கொள்ளலாம். அன்பிற்கினியவர்களே, மேற்சொன்ன இந்த ஹதீஸ் ஹஸரத் உம்மு ஃபர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க, அபூ தாவூதுல பதிவாகி இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. பாருங்க, அதே போல நம்ம இன்னும் கொஞ்சம் அதை உணரணும் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் இன்னொரு வழிமுறையை சொல்றாங்க. தொழுகை கடமை என்று நான் முதலிலே உணர வேண்டும் என்று சொன்னால், அது என்னுடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு செய்தியை சொல்றாங்க. நம்ம கேள்விப்பட்ட செய்தி தான். அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து, அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. என்ன கொண்டு போய் கபூர்ல வைப்பாங்க, எனக்கு மரணம் இருக்கு, நான் மரணிச்ச உடனே எனக்கு கஃனிட்டு கொண்டு போய் கபூர்ல என்ன வைப்பாங்க. கபூர்ல வச்ச உடனே அங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கிறாங்க, இதை நினைவுல வச்சிக்க.
இதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அது கடமை என்ற சிந்தனை உங்களுக்கு வந்துவிடும். என்னன்னு சொன்னா, கபர்களை வைத்தவுடன் அமல்களை பற்றிய கேள்விகளிலே, அமல்களை பற்றிய செயல்களை பற்றிய கேள்வியிலே முதலாவது கேள்வியாக தொழுகையை பற்றியாக தான் இருக்கும். எனவே அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், கபருக்கு நாம் போன உடனே தொழுகையை பற்றி கேட்பாங்களே, தொழுகையை பற்றி மலக்குகள் இடத்துல கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை உள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொன்னால், ஒரு வக்து கூட உங்களால் தவறவிட முடியாது. ஒரு வக்து தொழுகையை கூட நம்மால் தவறவிட முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த சிந்தனையை உங்களது உள்ளத்திலே கொண்டு வந்து விடுங்கள். கியாமத்து நாள் அன்னைக்கு முதல்ல கேட்கிற கேள்வி தொழுகையை பற்றித்தான். எனவே உள்ளத்தில் அதை பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா தொழுகை என்பது கடமை என்று உணர்ந்து கொள்வீர்கள், நீங்களும் கடைபிடிப்பீர்கள், உங்களது பிள்ளைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்கள் பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஃபைன் ஸலஹத் ஸலஹ சாயிரு அமலிஹி, ஃபைன் ஸலஹத் ஸலஹ சாயிரு அமலிஹி, ஒருவனுடைய அமல் எல்லாம் சரியாக அது இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லாம் சரியாக அது இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது இருக்கும் எப்பொழுது? அவனுடைய தொழுகை சரியாக இருக்கும் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தொழுகை அது அவனிடத்திலே சரியாக இருக்கும் என்று சொன்னால் அவனுடைய எல்லா அமல்களும் அது சரியாக இருந்துவிடும். என்ன மார்க்கம் என்னன்னு சொல்லுதோ அத்தனை அமலும் சரியா இருக்கும். தொழுகை எப்ப சரியில்லையோ, அது அறகுறையாக இருக்கிறதோ, அது அலங்கோலமாக இருக்கிறதோ, கடமைக்கு என்று இருக்கிறதோ, அப்பொழுது மற்ற காரியங்களும் அதிலே கோளாறுகள் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஃபைன் ஃபஸதத் ஃபஸத சாயிர அமலிஹி, அந்த தொழுகை சரியா இல்லைன்னு சொன்னா, அதுல கவனம் இல்லைன்னு சொன்னா, அதை ஹக்கென்று உணரவில்லை என்று சொன்னால் எல்லாம் கெட்டு குட்டிச்சுவராக போகிவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஸத சாயிர அமலி, எல்லா அமலும் கெட்டு போகிவிடும். அவன்கிட்ட வர்ற எல்லா அமலுமே கெட்டு போகிவிடும். எதுவும் கெடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்திலே வர வேண்டியது முதலாவது தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாங்க சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நம்முடைய உலகத்தினுடைய வெற்றியும் நாளை மறுமையினுடைய வெற்றியும் எதில் இருக்கிறது என்று சொன்னால் தொழுகையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, தொழுவதனால எனக்கு என்ன நன்மை?
தொழுகிறதுனால தொழுக தொழு தொழுகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, நீங்க மட்டும் இல்லை, உலகத்துல எல்லாரும் அதுதான் சொல்றீங்க. ஒரு கூட்டம் புறப்பட்டு ஊரு ஊரா வேற சட்டிப்புட்டுலாம் தூக்கிக்கிட்டு ஊரு ஊரா போய் தொலைவாங்க தொலைவாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்படி தொழுதா எனக்கு என்ன? இந்த கேள்வி நமக்கு நிறைய வரும். இந்த கேள்வி நமக்கு நிறைய வரும். இந்த கேள்வின்னு சொன்னா எனக்கு இன்னொரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. ஜமாத் உலமா பற்றிய ஒரு செய்தி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. மாவட்ட செயலாளர்கள் அப்பப்போ கூட்டம் போடும்போதெல்லாம் அங்க இருக்கிற உலமாக்கள் கேட்பாங்க, இந்த ஜமாத் உலமாவனால உலமாக்களுக்கு எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு, எங்களுக்கு என்ன ஃபாயிதா இருக்குன்னு அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவங்க எதிர்பார்க்கிறது வேற. அதே போல உலகத்துல தொழுதா எனக்கு இவ்வளவு பெருசு கிடைக்கணும், எனக்கு இன்னது கிடைக்கணும், இவ்வளவு பெரிய மாளிகை கிடைக்கணும், இத்தனை கோடி கிடைக்கணும், இத்தனை பிளாட் எனக்கு கிடைக்கணும், சொத்து எனக்கு இவ்வளவு இருக்கணும், காணி எனக்கு இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு நாம கற்பனை பண்ணிக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே கிடைக்காத பட்சத்துல நாம எனக்கு இந்த கேள்வி என்ன செய்யணும், நம்ம எனக்கு என்ன கிடைக்கிறது என்று நம்ம செய்யணும்னு சொன்னா நம்மில் பெரும்பான்மையானவர்கள் அந்த கேள்வியை கேட்டுட்டு கிடைக்கலேங்கிற பட்சத்துல பள்ளிவாசலை மறந்துட்டு வெளியே சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்றாங்க பாருங்க என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பட்டியலிட்டு நிறைய பட்டியல் போடலாம். நேரத்தின் அருமை கருதி நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லுகின்றேன். முதல்ல அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உலகத்துல எத்தனை அசிங்கங்கள் இருக்கிறது, உலகத்துல எத்தனை அசிங்கம், ரொம்பலாம் சொல்ல வேண்டாம். ஆண்ட்ராய்டு போன் எடுத்து நீ தள்ளி விட்டவனே இந்த ஷார்ட்ஸ் ஒன்று போடுறான், ரீல் ரீல்னு ஒன்று போடுறான், என்னென்னத்தையோ போடுறான் பாருங்க. அதுல கண்டிப்பா நம்ம மேல தள்ளி விட்டு தான் ஆக வேண்டியிருக்கு. கண்ணை பொத்திக்கணும், இல்லைன்னா தள்ளி மேல விடணும். அவ்வளவு அசிங்கம் இருக்கா இல்லையா? கையில இருக்கிறதுலயே அவ்வளவு அசிங்கம். அப்ப நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஒவ்வொரு கட்டங்களையும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது வரும்போதெல்லாம் எத்துணை அசிங்கங்களை, எத்துணை அருவருக்கத்தக்க விஷயங்களை, எத்துணை மானக்கேடான விஷயங்களை இந்த உலகத்தில நாம் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உங்கள்ட்ட தொழுகேன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா இந்த அசிங்கங்கள் எல்லாம், இந்த மானக்கேடானதெல்லாம் உங்களை அண்டாது, உங்களிடத்திலே அது வராது, உங்களை கண்டு அது பயந்து ஓடும், உங்களை கண்டு அது பயந்து ஓடும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்றான். இது முதல் ஃபாயிதாவாக, முதல் பயனாக இருக்கிறது அன்பிற்கு, தொழுகையினால் கிடைக்கக்கூடிய முதல் நன்மையாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அது இல்லைன்னாலே நான் மிகப்பெரிய பாக்கியவான். அது இல்லைன்னா, அசிங்கங்கள் என்கிட்ட இல்லைன்னாலே நான் யாருங்க, மிகப்பெரிய பாக்கியவான். அன்பிற்கினியவர்களே, அடுத்து பாருங்க, அல் அன்கபூத் அப்படிங்கிற அத்தியாயத்துல இந்த வசனம் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல பாருங்க, மகத்தான கூலி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். மகத்தான கூலி இருக்கு, தொழுதா உங்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. அதே போன்று ஃபௌசன் அதீமா, மகத்தான கூலி உங்களுக்கு, அஜ்ரன் அஜ்ரன் அதீமா, மகத்தான கூலி உங்களுக்கு இருக்கிறது. அதே போல லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. உலகத்தை பற்றிய கவலையும் தேவையில்லை, மறுமையை பற்றிய துக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் என்ற அந்த ஒன்று உள்ளத்திலே வந்து விடுகிற பொழுது எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான் ஐயா. உலகத்துல நாம என்ன கிடைக்குதோ அதை உழைக்கிறோம், சாப்பிடுறோம், சம்பாதிக்கிறோம், அனுபவிக்கிறோம், கடமையை சரியா நிறைவேற்றிட்டு போலாங்கிற அந்த இடத்துக்கு நாம வரும் பொழுது, அந்த தொழுகையை கடைபிடிக்கிற பொழுது கவலையற்றவர்களாக நாம் இருப்போம் என்பது இன்னொரு பயனாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, மகத்தான கூலியோடு இன்னொரு பயனாக இருக்கிறது. அதான் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ அகாமு ஸலாத்த, யார் தொழுகையை நிலைநிறுத்துகிறார்களோ, வ ஆத்தவு ஸகாத்த, ஸகாத்தையும் கொடுத்து விடுகிறார்களோ, லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், ரப்பிடத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய மகத்தான கூலி இருக்கிறது. லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் துக்கப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை என்று ரப் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித் தருகிற செய்தியாக அல் பக்ராவுடைய இருநூற்றி எழுபத்தி ஏழாவது வசனமாக நாம் பார்க்கிற செய்தியாக ஃபாயிதாவாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அடுத்த ரசூலுல்லாஹ் இன்னொன்னு சொன்னாங்க, அல் மிஃப்தாஹு அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னதி, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னதி. நீங்க சொர்க்கத்தை போய் திறக்கணும், உங்க வீட்டை திறக்கணும்னா சாவி வேணும், உங்க கையில சாவி இருக்கணும், அந்த பூட்டு போட்டிருப்பீங்க, சாவி வேணுமா இல்லையா? சொர்க்கத்துக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா அங்க நீங்க சாவி எடுத்துக்கிட்டே போகணும். அந்த சாவி தொழுகை என்பதுதான். தொழுகை உங்களுக்கு சாவியோட போற பாக்கியம் உருவாக்கி கொடுப்பது தொழுகையாக இருக்கிறது. சொர்க்கத்தினுடைய சாவியை கையில எடுத்துக்கிட்டே போற பாக்கியத்தை கொடுக்கிறது எதுன்னு சொன்னா தொழுகையாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தர்றாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா பார்க்கிறோம். அதே போல பாருங்க, இன்னொரு நன்மை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜுஐல குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலாத்தி, என்னுடைய கண்ணினுடைய குளிர்ச்சியை நான் தொழுகையிலே பார்க்கிறேன். நீ கண்ணெல்லாம் ரொம்ப பொங்குதுங்க, சூடு ஏறுதுங்க, கண்ணத்தை உடம்பெல்லாம் சூடுங்க. நம்ம சொல்றோம் தொழுகையின் மூலமாக கண் குளிர்ச்சி ஏற்படுகிறது எனக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி உங்களது உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பது தொழுகையாக இருக்கிறது என்று சொல்லி நசாயிலே பதிவாகி இருக்கிற செய்தியாக நாம் இன்னொரு பயனை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல நாளை மறுமை நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நாம் நிற்கிற பொழுது மறதியாளர்கள் கணிக்கப்படாமல் அல்லாஹ்வுடைய நினைவிலே நாம் இருக்க. அதுக்காக அல்லாஹ் மறந்து மறதியாளர் நினைச்சிடாதீங்க. நம்ம நம்மளை அல்லாஹ் நினைவு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும். நம்ம தொழுகையாளியாக இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நினைவிலேயே வைத்திருப்பான். இவனுக்கு என்னென்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், சொர்க்கத்துல எந்த இடத்தை கொடுக்கணும், என்ன செய்வான் அல்லாஹ் அதை நினைவிலே வைத்துக் கொண்டே இருப்பான். தொழுகை இல்லைன்னு சொன்னா அதுக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய்விடும் சொல்றாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், லம் யக்துபு மினல் காஃபிலின், நீங்க தொழுதுட்டீங்கன்னு சொன்னா மறதியாளர்களுடைய பட்டியலில் நீங்கள் சேர்க்கப்பட மாட்டீர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியமுங்க, நாளை மறுமையினுடைய மிகப்பெரிய பாக்கியம். அதே போன்று பாருங்க, கியாமத்து நாளில் ஒளியாகவும் ஆதாரமாகவும் இருக்கக்கூடியது தொழுகையாக இருக்கிறது. மன் ஹாஃபல அலைஹா, யார் தொழுகையை பேணிக் கொள்ளுகிறார்களோ, கானத் லஹு நூரம் வ புர்ஹானா, அவர்களுக்கு ஒளியாகவும் இருள் சூழ்ந்திருக்கிற நேரத்திலே பிரகாசித்து போகக்கூடிய பாதையை கண்டுபிடித்து போகக்கூடிய ஒரு ஒளியை தொழுகையின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தந்து விடுகிறான், ஆதாரமாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விடுகிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நமக்கு கியாமத்துடைய வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி, கியாமத்துடைய வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை நாம் இந்த உலகத்திலே தொழுகிற தொழுகை நமக்கு பெற்று தருகிறது. நஜாத்தன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளுடைய வெற்றியை பெற்று தருவது தொழுகையாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறத பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று நெருக்கடிகள் நீங்க வேண்டும். இந்த உலகத்துல நெருக்கடி, வாழ்க்கையில எனக்கு நெருக்கடி, கபருக்கு போனாலும் அங்கேயும் நெருக்கடி, மகிழ்ச்சியில் போனா அங்கேயும் நெருக்கடி, சிராத்துல் முஸ்தகிம் போனா அங்கேயும் நெருக்கடி. நெருக்கடிகள் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? இந்த நெருக்கடிகள் நமக்கு அது நம்மிடத்தில் இருந்து இல்லாமல் ஆக வேண்டும் என்று சொன்னால், அது நம்மிடத்திலிருந்து நீங்க வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தாருக்கு சொன்னாங்க. முதல்ல குடும்பத்தாருக்கு சொன்னாங்க, உங்களது எல்லா விதமான நெருக்கடியும் உங்களிடத்தில் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தாருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது இந்த உலகத்துக்குமானது முஃமின்களுக்குமானது என்பதை நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, நம்முடைய நாவிலே உள்ளத்திலே, நம்முடைய நாவிலே உள்ளத்திலே அல்லாஹ் என்பதும் லா இலாஹா இல்ல இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவும் அது இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மரண நேரத்திலே நம்முடைய நாவில் கலிமா வர வேண்டும் என்று சொன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி அது தொழுகை. நம்முடைய வாழ்க்கையில் வரட்டும், வெற்றியை வல்ல ரஹமான் வழங்குவதற்கு போதுமானவன். அப்படிப்பட்ட வாக்கியத்தை வல்ல ரஹமான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.